வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பீஃப்காக தான் பார்க்க போகிறோம். இது வந்து புதுசாக செஞ்சுருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட்டு வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு கிலோ பீஃபு, அதை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். நல்ல பிளட்டு போகும்படியாக நல்லா கழுவணும். இது மாதிரி கழுவி நீட்டாக வச்சாச்சு. இனி இப்போ இந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருஞ்சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் சேர்க்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ லைட்டாக எல்லாத்தையும் வதக்கிட்டு இதை தட்டிடலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டுடலாம். இது கொஞ்சம் நல்ல இளம் கறியாக தான் தெரியுது. ரொம்ப நேரம் விசில் வைக்கணும்னு தேவையில்லை. ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். அஞ்சு ஆறுக்குள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியும் விசில் எந்த அளவுக்கு போனால் வேகம்ன்ட்டு. அதை பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்தால வைங்க. சில கறி வந்து பத்து விசில் கூட வைப்போம். இது அப்படி இல்லை, கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருக்குது. அதனால் ஒரு அஞ்சு விசில் வைக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்க்காமலே மூடி போடுறோம். இதிலே தண்ணி வரும். இப்போது ஆறு விசில் ஆயிருக்கு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேஸ் ரிலீஸ் ஆகட்டும். அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இதை அப்புறம் வச்சிடலாம். இப்போ இதை ஆறு விசில் போட்டு ஆற வச்சு எடுத்திருக்கோம். கேஸ் ரிலீஸ் ஆனதும் எடுத்திருக்கோம். நல்லா வெந்திருக்கு. இதெல்லாம் வெந்திருக்கு. இனி இதை அப்புறம் வச்சிடலாம். இதுலேருந்து கொஞ்சம் கறியை நான் தனியாக எடுக்க போகிறேன். ஃப்ரை பண்ணதுக்கு எடுத்துட்டு மீதியை குழம்பு வைக்க போகிறேன். ஒரு கிலோவில் பாதி குழம்புக்கும் பாதி ஃப்ரைக்கும் எடுக்கிறேன். இப்போ ஃப்ரை பண்ணுற பீஃப் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதில் மசாலா சேர்த்துடலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாம் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள், நம்ம வீட்டில் அரைச்சது தான், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட மல்லித்தூள் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இந்த ஒரு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கா இந்த கறியில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் எல்லா காரம் உப்பெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. உங்கள் அளவுக்கு என்ன தேவைப்படுதோ அதை சேர்த்துக்கோங்க. இது நான் வச்ச இந்த அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சாச்சு. மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் என்ன எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெயை சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து வாசமாக இருக்கும், அதனால நான் இதை சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் காய்ச்சதும் பெருஞ்சீரகம் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவு. ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கறியை எடுத்து போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி விடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே இருந்து கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கலந்து கலந்து விட்டுருக்கேன். இப்போ மறுபடியும் கலந்து விட்டுடலாம். இது மசாலா வாசம் எல்லாம் போய் நல்லா ஃப்ரை பண்ண நல்ல வாசம் வந்துடுச்சு. இவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிட்டு. இப்போ கொஞ்சம் மல்லி இலை கருவேப்பிலை அப்படியே பிச்சு சுற்றி போட்டு விட்டுலாம். போட்டுட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு அட்டகாசமான சுவையில் வாசமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் நான் என்ன அளவுகளோடு செஞ்சுருக்கேனோ இதே போல் நீங்கள் செய்து பாருங்கள் ஒரு தடவை. வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி செய்யுங்கன்னு கேட்பாங்க. ஈஸியாக பண்ணிடலாம். இன்னும் மறுபடியும் உங்களை ஒரு நல்ல ரெசிபியோட நான் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.